வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக 9வது நாளாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிருக்கு. இந்த சரிவுகளின் மூலியமா தங்கத்தோட விலையானது ஒரு மிக மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 126 ரூபாய் 10 பைசாவாக காணப்படுற விலை, ஒரு கிலோ 1,26,100 ரூபாவாக காணப்படுற விலை. வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு வெள்ளியோட விலையானது 1,26,000லேருந்து 1,22,000 23,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் 45,000 புள்ளிகளை கடந்துருச்சு. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக இந்த நேரத்தில் பார்க்கப்படுது. இதே வேளை 24 தங்கம் ஒரு கிராம் 10,117 ரூபாயாக காணப்படுற வேலை சவரன் விலை, அதாவது 8 கிராம் 80,936 ரூபாவாக காணப்படுற விலை. அரை பவுனோட விலை 40,468 ரூபாவாக காணப்படுறது. கடந்த 9 நாட்களில் 1,748 ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவில் இது தொடர்ந்து காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80,000லேருந்து குறைந்தபட்சமாக 77,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் உயர்ந்து நம்மளுக்கு 80,600 புள்ளிகளை ஆல்மோஸ்ட் தொட்டுருச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னா பங்குச்சந்தை உயர்றப்போ பங்குச்சந்தையில் முதலீட்டாளர்கள் கவனம் திரும்பும். இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறவில்லை. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,274 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை சவரன், அதாவது 8 கிராம் 74,192 ரூபாவாக இருக்க வேலையில் அரை பவுனோட விலை 37,112 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் மீண்டும் நம்ம தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது கடந்த 9 நாட்கள் 1568 ரூபாய் சரிஞ்சிருக்கு. மேற்கொண்டு நம்மளுக்கு 74,000லேருந்து 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு.